முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி 10க்கு பிறகு 3 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் 3 ராசிக்காரர்களுக்கு கஷ்டத்திற்கு மேல் கஷ்டமும் உருவாக இருக்கிறது. எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறதோ, எந்தெந்த ராசிக்காரங்கள் கஷ்டத்தை அனுபவிக்கப் போகிறார்களோ என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பிப்ரவரி 10க்கு பிறகு 12 ராசிக்காரர்களின் நிதிநிலை, குடும்ப வாழ்க்கை, தொழில் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட இருக்கிறது. அதுவும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாகவும் இன்னும் சிலருக்கு பிரச்சனைகள் மட்டுமே நிறைந்ததாக இருக்க போகிறது. இப்பொழுது இந்த வாரத்தின் அதிர்ஷ்டம் பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை பார்க்கலாம். அதாவது சிம்ம ராசி அன்பர்களே, அதிர்ஷ்டம் பெறப்போகும் முதல் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 10க்கு பிறகு தொழில் முன்னேற்றத்திற்கான பல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கிறது. வேலையை மாற்ற வேண்டும் என நினைத்து கொண்டு இருந்தால் இந்த பிப்ரவரி 10க்கு பிறகு உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்கிறது. வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் அனைத்துமே பெற இருக்கிறது. வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை ஒவ்வொன்றாக காத்துக்கொண்டே இருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய குடும்ப சூழலானது மிகவும் அமைதியானதாக இருக்க போகிறது. சில நல்ல செய்திகள் அனைத்தையும் தற்பொழுது நீங்கள் பெற இருக்கிறீர்கள். ஆரோக்கியமானது சீராக இருக்கும். இருந்தாலும் உடல் சோர்வை தவிர்க்க ஓய்வு எடுக்க வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நிதி ரீதியாக இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி இனிமேல் உங்களுக்கு நன்மை ஒவ்வொன்றாக காத்து கொண்டே இருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்களை, அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி 10க்கு பிறகு தொழில் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் அனைத்துமே உங்களை தேடி வர இருக்கிறது. பணியிடத்தில் முக்கியமாக துலாம் ராசிக்காரர்கள் கடின உழைப்பு காரணமாக மிகப்பெரிய அளவில் நல்ல பாராட்டை பெற இருக்கிறீர்கள். வியாபாரிகளுக்கு முக்கிய வேலை அனைத்துமே தற்பொழுது வெற்றியாக மட்டுமே முடிய இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையானது மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்க போகிறது. உங்களுடைய உறவுகள் அனைத்துமே தற்பொழுது வலுவடையும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனைகள், ஏதாவது தொந்தரவுகள் வந்து கொண்டே இருக்கும். அதனால் உடல்நிலையை சற்று நன்றாக நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத ஏதாவது சிக்கல்கள் ஏற்படும். மற்றபடி துலாம் ராசி அன்பர்களுக்கு பண ரீதியாக நன்மை ஒவ்வொன்றாக ஏற்பட இருக்கிறது. அதிர்ஷ்டமே உங்களுக்கு பிப்ரவரி 10க்கு பிறகு காத்து கொண்டே இருக்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக அதிர்ஷ்டம் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, இந்த வாரம் அதாவது தனுசு ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 10க்கு பிறகு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வமானது தன்னாலேயே அதிகரிக்கும். அந்த அளவுக்கு நன்மையும் ஆரோக்கியமும் தற்பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. உங்கள் இலக்குகளை அடைந்து நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வெற்றி என்ற பாதை மட்டும்தான் தற்பொழுது இனிமேல் தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகிறது. தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று சொல்லலாம். பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்புக்கான பலன் அனைத்தும் கிடக்கப் போகிறது. உங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக வந்து சேர இருக்கிறது. வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கைகூட இருக்கிறது. அதாவது தனுசு ராசி அன்பர்களை, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையானது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. உங்களுக்கு பிடித்த அன்புக்குரியவர்களின் ஆதரவு அனைத்தையும் தற்பொழுது தனுசு ராசி அன்பர்கள் பெற இருக்கிறீர்கள். உங்களுடைய காதலானது மகிழ்ச்சியான வாழ்க்கையை நோக்கி செல்ல இருக்கிறது. முக்கியமாக ஆரோக்கியம் சாதாரணமாகத்தான் இருக்க போகிறது. இதனால் உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படலாம். அதை நீங்கள் சற்று கவனித்துக் கொள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அடுத்தபடியாக இந்த வாரத்தில் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை மட்டுமே சந்திக்க போகும் அந்த 3 ராசிக்காரங்க யார் யார் என்பதை பார்க்கலாம். பிப்ரவரி 10க்கு பிறகு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவில் சவால்கள் நிறைந்த வாரமாக இருக்க போகிறது. பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் உங்கள் வேலைகளில் தடை மட்டுமே ஏற்படலாம். தடை ஒவ்வொன்றாக நீங்கள் சந்திக்க நேரிடும். ஆனாலும் அதை எல்லாமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் நீங்கள் சரி செய்து கொள்வீர்கள். நிதி ரீதியாக விருச்சிக ராசி அன்பர்களை எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் சரி சற்று கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த நிதியை இழந்து விடுவதற்கான வாய்ப்புகள் மட்டுமே உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் தேவையில்லாத மனக்கசப்புகள் அனைத்துமே தோன்ற இருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களை, யாராவது காதலித்து கொண்டு இருந்தால் உங்களுடைய காதல் வாழ்க்கையானது இனிமையாக இருக்க போகிறது. முக்கியமாக விருச்சிக ராசி அன்பர்களை, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் நீங்கள் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் தேவையில்லாத பல பிரச்சனைகளை உங்கள் உடல்நிலை மூலம் நீங்கள் சந்திக்க நேரிடும். முக்கியமாக உங்கள் நண்பர்களிடமோ சொந்த பந்தங்களிடமோ நீங்கள் செய்ய போகும் முயற்சியை பற்றி நீங்கள் சொல்லவே வேண்டாம். அப்படி சொல்லும் பொழுது உங்களுக்கு அந்த முயற்சியானது தோல்வியில் மட்டுமே முடிவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதனால் விருச்சிக ராசி அன்பர்களை, நீங்கள் செய்யும் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, முயற்சியாக இருந்தாலும் சரி, செய்வதற்கு முன்னரே யாரிடமும் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு அதன் மூலமாக தீமை மட்டுமே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களை, பிப்ரவரி 10க்கு பிறகு உங்களுடைய பொறுமை அனைத்தும் சோதிக்கப்படலாம். பணியிடத்தில் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அப்படி கடினமாக உழைத்தாலும் கூட உங்களுக்கு வரவேண்டிய பணம் அனைத்தும் வரவே வராது. அந்த அளவுக்கு கஷ்டத்தை கன்னிராசி அன்பர்கள் சந்திக்க இருக்கிறீர்கள். சில பயங்கரமான சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு சாதாரணமாகத்தான் இருக்கும். சொல்லிக்கிற அளவுக்கு ஒண்ணுமே இருக்காது, தேவைக்கு கூட இருக்காதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கஷ்டத்தை கன்னிராசி அன்பர்கள் சந்திக்க உள்ளீர்கள். இதனால் தேவையில்லாத வீண் செலவுகளை தவிர்ப்பது உங்களுக்கு மேலும் நன்மையை ஏற்படுத்தும். காதல் உறவுகளில் சிறு சிறு பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் கன்னிராசி அன்பர்களே. இல்லை என்றால் உடலில் தேவையில்லாத பிரச்சனைகள் தோன்றி அந்த பிரச்சனைகளால் உங்கள் மன நிம்மதியே போய்விடும். அதனால் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, கொடுத்தல் வாங்கல் பண ரீதியாக எதையுமே நீங்கள் இப்பொழுது செய்ய வேண்டாம். பிப்ரவரி 10க்கு பிறகு இன்னும் ஒரு மாத காலத்திற்கு எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுக்க வேண்டாம். அப்படி எந்த ஒரு புதிய முடிவையும் எடுக்கும் பொழுது அது தேவையில்லாத வழிக்கு கொண்டு சென்று தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கிவிடும். இதனால் கன்னிராசி அன்பர்களை சற்று கவனமாக இருந்து கொள்வது உங்களுக்கு மேலும் நன்மையை ஏற்படுத்தும். அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களை, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி 10க்கு பிறகு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக மட்டுமே இருக்க போகிறது. பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அப்படி கடினமாக உழைத்தாலும் கூட உங்களுக்கு நல்ல பெயர் என்பது கிடைக்கவே கிடைக்காது. வியாபாரிகளுக்கு சற்று சவாலாக இருக்க போகிறது. இன்னும் சில நாட்களுக்கு பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பல பிரச்சனைகள் அனைத்துமே மிதுனராசி அன்பர்களுக்கு உருவாகிவிடும். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் குறித்த கவலையானது தற்பொழுது அதிகரிக்கும். உங்கள் குடும்பத்தில் உள்ள நபருக்கு ஏதாவது ஒருவர் அம்மா அப்பா இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய ஆரோக்கியத்தை நினைத்து நீங்கள் மனதார பல கவலைகளை அடைவீர்கள். ஆரோக்கியமான விஷயத்தில் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மிதுனராசி அன்பர்களை, பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். அதாவது கண்டிப்பாக ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகள் வர இருக்கிறது. அப்படி வந்தாலும் கூட அதை எப்படியெல்லாம் சமாளிப்பது, முன்னரே அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வதன் மூலம் அதிலிருந்து நீங்கள் ஓரளவுக்கு தப்பிக்க நேரிடும். இப்பொழுது பிப்ரவரி 10க்கு பிறகு அதாவது 3 ராசிக்காரர்களுக்கு நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிர்ஷ்டமும், இன்னும் 3 ராசிக்காரங்களுக்கு அதாவது நீங்கள் இப்படி வருமா கஷ்டம் அப்படின்னு நினைச்சிருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு கஷ்டங்கள் வந்து வந்து சேர இருக்கிறது. அதிர்ஷ்டம் பெறப்போகும் அந்த 3 ராசிக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி. கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை மட்டுமே இன்னும் பிப்ரவரி 10க்கு பிறகு அனுபவிக்க போகும் அந்த 3 ராசிங்க விருச்சிக ராசி, கன்னி ராசி, மிதுன ராசி. இதனால் உங்களுடைய ராசிக்கு என்னென்னலாம் நடக்கப் போகிறது என்பதை சற்று நீங்கள் முன்னரே தெரிந்து கொண்டு அதற்குரிய அதாவது அந்த பாதையில் செல்லாமல் கொஞ்சம் விலகி செல்வதன் மூலமாக ஓரளவுக்கு பிரச்சனையிலிருந்து உங்களால் அழகாக தப்பிக்க முடியும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.